ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். நம்ம தென்காசி சாரல் ஐஏஎஸ் அகாடமி சார்பாக நம்ம Tet ஆசிரியர்களுக்கு மெட்டீரியல் கேட்டிருந்தீங்க. மெட்டீரியல் ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. குறைந்த காலத்திலே வாங்கிங்க. எல்லா பேருக்கும் இப்போ தான் கொரியர் அனுப்பிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு அட்ரஸுக்கும் தேவையானதை கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு இது வரைக்கும் அனுப்பிட்டு இருக்காங்க. அது சார்ந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ஆகச்சிறந்த கட்டணத்தில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு பாடத்திற்கும் தனித்தனியாக தனித்தனியாக அனுப்பிடுவாங்க. நம்ம Tet மெட்டீரியல் இது போக நிறைய இன்னும் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய விஷயங்கள் இன்னும் இருக்கு. அவ்வளோ மெட்டீரியல் இருக்கு. இன்னும் உள்ள லோடெலாம் வந்துட்டு இருக்கு. தேவையான ஆசிரியர்கள் கொஞ்சம் விரைவாக சொல்லி பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஆஃபர் வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே நிறைவடைஞ்சிரும். இந்த புக்கு மெட்டீரியல்லாம் மெட்டீரியலை பொறுத்த மட்டும் உங்களுக்கு Paper1 Paper2க்கு 3000 ரூபா கட்டணும். டெட்டை பொறுத்த மட்டும் 2025 டெட்டை பொறுத்த மட்டும் Paper1 Paper2க்கு வெறும் 3000 ரூபா கட்டணம். உங்களுக்கு இப்படி தனித்தனியாக தனித்தனியாக உங்களுக்கு கொரியர் வந்துடும். அனைத்து பாடமுமே உங்களுக்கு கொரியர் வந்துடும். அப்படியே ரெடி பண்ணி எல்லாத்தையும் அனுப்பிட்டே இருக்கிறாங்க. இது இன்னைக்கு அனுப்பக்கூடிய பார்சல் மட்டும்தான். அதனால தான் குறைந்த கட்டணத்தில் ஒரு 50 பேர்த்துக்கு 10,000 15,000 கொடுக்கறத விட ஒரு 200 பேருக்கு 3000 ரூபான்னு குறைந்த கட்டணத்தில் கொடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட இன்னைக்கு மட்டுமே ஒரு 120 பேருக்கு கொரியர் அனுப்புகிறோம். Paper 1 paper 2 class with test plus material வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 6000 ரூபா. மொத்த கட்டணமே 6000 ரூபா. டெட்டுக்கு தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லை. ஆன்லைன் கட்டணம். ஆன்லைன் கட்டணத்தை அடிப்படையில் உங்களுக்கு மிகச்சிறந்த வகுப்பு கிட்டத்தட்ட 12 வெவ்வேறு ஆசிரியர் நடத்துவாங்க. அந்த வகுப்பை எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம் நீங்கள். மெட்டீரியல் இது மாதிரி மெட்டீரியல் உங்களுக்கு கொரியராக வீட்டுக்கு வந்துடும். எனக்கு மெட்டீரியல் மட்டும் வேணும்னாலும் 3000 ரூபாய்க்கு மெட்டீரியல் வாங்கிக்கலாம். மெட்டீரியல் மட்டும் வேணாலும் 3000 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். கிளாஸ் மட்டும் வேணும், டெஸ்ட் வேணும் சார் அப்படின்னாலும் 3000 வாங்கிக்கலாம். நீங்கள் option paper social science, Tamil, social science, maths, science இருந்தாலும் எடுத்துக்கலாம். எது வேணாலும் தனித்தனியாக பிரித்து வாங்கி கொள்ளலாம். அதே மாதிரி ஒரு புத்தகம் தனியாக எனக்கு இது மட்டும் வேணும் அப்படின்னா கூட அவர்கிட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கு வாங்கி தருவாங்க. வேறு கூடுதல் தகவலுக்கு என்னுடைய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. 9994994339, 39499439. நன்றி, வணக்கம். இந்த ஆஃபரை வந்து இந்த ஆகஸ்ட்டுக்குள்ளே தான் கொடுப்பாங்க, அதுக்கு மேலே கொடுக்க மாட்டார். நம்மளுடைய நண்பர்கள், தெரிஞ்ச ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இவ்வளோ இதை விட குறைவாக தமிழகத்தில் வேறு எங்கேயும் தர முடியாது, தர முன்வரவும் இல்லை அப்படின்றத திரும்ப தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.